வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு மாந்தோப்புங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. வீட்டோடு உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட PSR Properties சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களா, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டிருக்கோம். ஏக்கரே பார்த்திங்கன்னா மூணு லட்சம் நாலு லட்சம் இது மாதிரிலாம் கூட போட்டிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா பக்கமே போட்டுட்ருக்கோங்க. எங்களுக்கு நீங்கள் வேறு ஏதாவது ஏரியாலேருந்து உங்களோட இடத்த சேல்ஸ் பண்ணணுன்னா கூட எங்கள் சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களோட வீடியோஸை நாங்கள் போட்டு தரோம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு மாந்தோப்பு தாங்க. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக பார்த்திங்கன்னா காப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேஜில் தான் இந்த இடம் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா மா மா மாங்காய் சீசனுங்கிறனால எல்லாமே பார்த்திங்கன்னா பூத்துருக்கு மாமரத்தில். சுத்தமான செம்மண் பூமி தாங்க இது. இதிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு ஒன்று இருக்குதுங்க. நீங்கள் லேபர் ஹவுஸாக வச்சுக்கனாலும் வச்சுக்கலாம், இல்லை நீங்களே வந்துட்டு ஸ்டே பண்ணிவிட்டு தோட்டத்தை பராமரிக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். தார் ரோட்டு மேலே உங்களுக்கு மெயினாக அமைஞ்சிருக்குங்க. அது கூடயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு போரும் இந்த இடத்துல இருக்குது. அது போக ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு இந்த இடம் இருக்குதுங்க. வேறு ஏதாவது இதிலே விவசாயம் பண்ணுறதுக்கு நீங்கள் இது பண்ணுறனாலும் நீங்கள் விவசாயம் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா செம்மண் பூமி தான். விவசாயத்துக்கு உகந்த நிலமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு தார் ரோட்டு மேலே மெயினாக அமைஞ்சிருக்குங்க. மந்த இடத்துல போக அவசியமே இல்லை. தார் ரோட்டு மேலேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா எழுமலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மாந்தோப்புங்க. காப்புக்கு இருக்கக்கூடிய ஒரு தோட்டம்தாங்க. fencing போட்டு பாதுகாப்பாக இருக்குது. சுத்தமான செம்மண் பூமி உங்களுக்கு வீடோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. போரு, ஃப்ரீ சர்வீஸு இது எல்லாமே இருக்குது உங்களுக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. மொத்தமாக ஆறு ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பத்து லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நாம் போடுறதுல பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் இது மாதிரிலாம் போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் பிரித்து தரமாட்டேன்ட்டு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கர் தான் இருக்குது, கம்மியான ஏக்கரு. அது இல்லாமல் பட்ஜெட்டு ஃப்ரெண்ட்லியாக இருக்குது உங்களுக்கு. பத்து பத்து ஏக்கர் தான் பத்து லட்சம் தான் சொல்கிறாங்க உங்களுக்கு ஒரு ஏக்கரு. உட்காந்து பேசுகிறப்போ இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மதுரை மாவட்டத்தில் எழுமலை அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் வருதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறோம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோட கடைசியில் கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மொத்தமாக ஆறு ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பத்து லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மதுரை மாவட்டத்தில் எழுமலை அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வருதுங்க.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே fencing போட்டு வச்சுருக்காங்க. ஆறு ஏக்கருமே தார் ரோடு ஃபேஸிங்கில் உங்களுக்கு இருக்குது. அது போக போரு இருக்குது. ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். We number கூட கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.